ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து எல்லா விஷயத்துலேயும் ஒரு சில விஷயத்தை வந்து நம்புறதுக்கோ இல்லை அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்கிறதுக்கோ எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பிடிக்காத மாதிரி தான் இருந்தது. ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத தாண்டி அது எதனால் வந்து நம்மளால் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம சமாளிக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம நம்பி தான் வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு இது பண்ணுறதுக்கான காரணங்களாக இருக்குது அப்படின்னோடனே அதெல்லாம் கரெக்டு தான். ஏன்னா எப்போதுமே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை சரியாக வந்து செஞ்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து நம்மளுக்கு எதுவுமே வந்து பிரச்சனை கிடையாது. அதை செய்யாதப்ப தான் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஒரு கரெக்டாக இல்லாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நான் அனுசரித்து போகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களில் வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்குமே வந்து அதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு கரெக்டான இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. எப்போதுமே மற்றவங்கள வந்து நம்ம நம்பி சரியான ஒரு இதில் நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நானுமே முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து எதாக இருந்தாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தெரியாத விஷயம்னு கிடையாது. எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து செய்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் நம்ம வந்து இது பண்ண முடியும், செய்ய முடியும். அதுக்கு இடையில நம்மளுக்கு யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் வந்து சம்மந்தப்படுத்தி ஒன்றும் ஆக போகிறதில்ல, சம்மந்தப்படுத்துறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. எதாக இருந்தாலும் நம்மளால் வந்து ஒரு சரியான ஒரு பக்குவத்துக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே வந்து செய்ய முடியும், பண்ண முடியும். நமக்கு அதை விட்டுட்டு நம்ம வந்து யாரையும் எந்த விஷயத்துக்கும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எதாக இருந்தாலும் நம்மளுக்கு சரியான ஒரு டைம் இருக்கா, அதெல்லாம் நம்மளுக்கு கரெக்டான ஒரு இதில் நம்ம கொண்டுட்டு வர்றோமா என்னங்கிறத நம்ம தான் வந்து இது பண்ணணும். அதுக்கு மேலே உனக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் எதுவும் வந்து நம்மளுக்கு சரியாக வந்து கிடைக்கிறதில்ல, இல்லை அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணிட்டீங்கனாலே போதும். அதுக்கு இடையில நம்ம யாரையும் எந்த விஷயத்துலையும் சொல்லி வந்து புரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. எப்போதுமே ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து யாருக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து ஒரு சில இதை வந்து நம்மளுக்கு நடத்துகிறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு அடுத்ததில் எந்த ஒரு விஷயமே நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னாலே அதுவே நம்மளுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு கரெக்டான ஒரு வேவாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்தளவில் ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் அதையெல்லாம் வந்து ஒரு விஷயமா நினைக்காதீங்க, நம்ம பார்த்துக்குவோம். ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கிதோ கிடைக்கலையோ அதெல்லாம் நம்ம வந்து இக்னோர் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம வந்து இது பண்ணோம்னாலே அதுவே நம்மளுக்கு ஒரு மனசளவில் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டம் இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து புரியாமல் இல்லை. எப்போதுமே யாருக்குமே எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு ஒரு சரியான ஒரு இதை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்கணும்ல, அதுதான் இப்போ நம்மளுக்கு ஒரு டைமாக இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து கடந்து தானே வாழ்க்கையில் வந்து இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான், நான் இல்லைங்கல, நான் அதுக்கு மேலே உங்களுக்கு.